வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக கோடைக்கால சிறப்பு ரயில் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் கேரளாவிலிருந்து இயக்கப்பட்டாலும் கூட இது இயக்கப்படக்கூடிய பாதை அப்படிங்கிறது தமிழகத்தின் வழியாக இருக்கிறதுனால கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு வழியாக சென்னை செல்பவர்களுக்கு ஒரு வசதியான ட்ரெயின். அதே நேரத்தில் இது பாட்னா வரைக்கும் போகுது. பாட்னா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும், ஏன்னா பீகார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்ட் ஏசியில் தான் இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். என்னதான் நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருந்தாலுமே கொஞ்சம் கேள்விக்குரியதாகத்தான் பயணம் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம போய் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி அஞ்சு ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயினானது எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து பாட்னா வரைக்கும் இயங்க இருக்கிறது. எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து மே மாதம் ரெண்டு, ஒம்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது ஆகிய ஐந்து வெள்ளிக்கிழமைகள், மொத்தம் ஆறு வெள்ளிக்கிழமைகள் இந்த சர்வீஸ் எர்ணாகுளத்தில் இருந்து புறப்படுகிறது. ஆனால் இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் ஜங்ஷன் வழியாக இயக்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வரைக்கும் போகும். சென்னை எழும்பூரோ சென்ட்ரலோ போகாது. பெரம்பூரில் இறங்கி நம்ம மாறி செல்ல வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திங்கட்கிழமை காலையில் மூணு முப்பது மணிக்கு பாட்னாவை சென்றடைகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் பாட்னாவிலிருந்து எர்ணாகுளத்திற்கு இந்த ரயிலானது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அங்கிருந்து கிளம்புது. கிட்டத்தட்ட அதே திங்கட்கிழமை தான். அதே மாதிரி மே மாதம் அஞ்சு, பன்னெண்டு, பத்தொம்போது, இருபத்தி ஆறு மற்றும் ஜூன் ரெண்டாம் தேதிகளில் திங்கட்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நான்காவது நாள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை காலையில் பத்து முப்பது மணிக்கு எர்ணாகுளத்தை வந்தடைகிறது. இந்த ட்ரெயினில் ஒரு செகண்ட் ஏசி பெட்டிருக்கிறது, ரெண்டு தேர்ட் ஏசி பெட்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதிமூன்று ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது, நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளும் இருக்கிறது. இத்தனை பெட்டி இருந்தாலும் இதில் டிக்கெட் எடுக்காமல் பயணிப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா இது பாட்னா நோக்கி செல்கிறது. அந்த மக்களை நான் குறை சொல்லலை, ஆனாலும் சூழ்நிலை அப்படி. அதனால் தேர்ட் ஏசியில் போகணும், இல்லை சென்னை வரைக்கும் இந்த ட்ரெயினில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.